இன்றைய vedhavakku மேலானவைகள். தேவன் வீற்றிருக்கும் இடத்தில் உள்ள மேலானவைகளை நாம் தேட வேண்டும். கொலோசியர் 3:1 வசனம். தேவன் மேலான இடத்தில் வீற்றிருக்கிறார். ஆகினாலே அந்த மேலான இடத்தில் உள்ளவைகளை காண தேட வேண்டும். அப்படி தேடும்பொழுது தேவனிடத்தில் இருக்கிறதான சகல விதமான நன்மைகளும் நமக்கு தென்படும். பூமிக்குரிய கீழானவைகளை தேடாதபடிக்கு பரலோகத்தில் வீற்றிருக்கிறதான தேவனிடத்தில் உள்ளதான அந்த நிலையான ஒரு மகிமையை, நிலையான அந்த கிருபையை, நிலையான அந்த ஆசீர்வாதத்தை தேட மேலானவைகளையே நாம் தேட வேண்டும். அது மாத்திரமல்ல, இரண்டாவதாக பரலோகத்துக்குரிய மேலானவைகளை நாம் நாட வேண்டும். தேடுவதல்ல, தேடுவது மாத்திரமல்ல, அவைகளையே நாம் நாட வேண்டும். நம்முடைய நாட்டம், நம்முடைய விருப்பம் என்னவாக இருக்கிறது? பூமிக்குரிய காரியத்தை குறித்தே இருக்கிறதா? பொன், பொருள், ஆஸ்தி, சொத்து அவைகளையே இருக்கிறதா? அப்படி இல்லை. பரலோகத்துக்குரியதான மேலான அப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்களை நாம் நாட வேண்டும். பரலோகத்துக்குரிய மகிமைக்குரிய உன்னதத்துக்குரியதான ஆசீர்வாதம் நாம் நாட வேண்டும். நம்முடைய நாட்டமெல்லாம் பரலோகத்துக்குரியதாக இருக்க வேண்டும். கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கு. அது மாத்திரமல்ல, விசுவாசம், நம்பிக்கை, அன்பு என்னும் மேலானவைகளை பேசுங்கள். 1 கொரிந்தியர் 13:13 வசனங்களில் எப்படியாக சொல்லப்பட்டிருக்குது. நாம் பேச வேண்டிய காரியம் விசுவாசம், நம்பிக்கை, அன்பு, அப்படிப்பட்டதான மேலான காரியங்களை நாம் பேச வேண்டும். நாம் தேட வேண்டியது பரலோகத்துக்குரிய காரியங்களை நாம் தேட வேண்டும், பூமிக்குரிய காரியங்களே அல்ல. நாம் நாட வேண்டியது பரலோகத்துக்குரிய மேலான அந்த நன்மைகளை நாம் நாட வேண்டும். அது மாத்திரமல்ல, நாம் பேச வேண்டியது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு என்னும் தான மேலான காரியங்கள் நாம் பேச வேண்டும். விசுவாசம் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையையும் கிறிஸ்துவ அண்டையில் இழுத்துச் செல்லும். நம்பிக்கை ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் வெற்றிக்கான பாதையை நோக்கி நடக்கச் செல்லும். அன்பு ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் கட்டி இழுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகையினாலே கிறிஸ்துவை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக அந்த மேலான விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இதுதான் இந்த காரியங்களையே நாம் நம்முடைய வாய்களிலே பேச வேண்டும். அவிசுவாசமான, நம்பிக்கையற்றதான, தோல்வியான காரியங்களை ஒரு நாள் நாம் பேசக்கூடாது. நாம் பேசுகிறதான காரியம் அது மேலானவைகளாக இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே உள்ளதான அந்த காரியங்களை, தோல்வியான காரியங்களை அல்ல, மேலான பரலோகத்துக்குரியதான விசுவாசம், நம்பிக்கை, அன்பு என்றதான அந்த காரியங்களை நாம் பேச வேண்டும். அது மாத்திரமல்ல, கிறிஸ்துவின் சிந்தையே மேலானது, இவைகளையே சிந்தியுங்கள். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையை நாம் கிறிஸ்துவின் சிந்தையை சிந்திக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். நம்முடைய சிந்தனையெல்லாம் கீழான காரியங்களை குறித்து அல்ல, மேலான பரலோகத்துக்குரியதான காரியங்களை குறித்தே நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய சிந்தனையிலே நாம் வீணராக போகாதபடிக்கு நாம் சிந்திக்கின்ற காரியங்களெல்லாம் பிரியமான கடவுளுக்கு உகந்ததான காரியங்களாக, அந்த மேலான தேவனை குறித்ததான காரியங்களாக நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய சிந்தனையிலே நாம் வீணராய் போகாதபடிக்கு, நம் சிந்தனையிலே மேலானவைகளை, விசுவாசத்தை தூண்டக்கூடியவர்களை, மகிமைக்குரிய நன்மைக்குரிய நல்ல காரியங்களையே, ஆசீர்வாதமான காரியங்களையே, விசுவாசத்தை தூண்டுகிறதான காரியங்களையே, இரக்கமான காரியங்களே, கடவுளுக்கு பிரியமான அன்பான காரியங்களை, ஒருமனமான காரியங்களை, ஆசீர்வாதமான ஊழியத்துக்கான, சுவிசேஷத்துக்கான, அர்ப்பணிப்புக்கான காரியங்களையே நாம் செய்ய வேண்டும், சிந்திக்க வேண்டும். ஆகையினாலே நம்ம அப்படி செய்வோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அந்த சிந்தனையிலே மேலான காரியங்கள் தந்து நம்மை ஆசீர்வதிப்பார் என்று பிலிப்பியர் 2:5 வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கு. அது மாத்திரமல்ல, இயேசுவை போல் மேலான நன்மைகளை செய்ய வேண்டும். நாம் செய்கிறதான செய்கை கூட மேலானவைகளாக இருக்கும். கிறிஸ்துவை நாம் பிரதிபலிக்கிறவர்களாக, கிறிஸ்துவை எப்படி நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தாரோ அதுபோல நாம் நன்மை செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும் சொல்லி இந்த வேதவசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்கிற காரியம் கூட மேலான காரியங்களாக இருக்க வேண்டும், நன்மை செய்கிற காரியங்களாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, உன்னதத்தில் இருந்து வரும் மேலான பலனாகிய மேலான நம்முடைய நோக்கம் மேலானதாக இருக்க வேண்டும் சொல்லி இங்கு பார்க்கிறோம். உன்னதத்திலிருந்து வரும் பலனாகிய, அதாவது பரலோகத்துக்குரியதான அந்த பலன், அவைகளை நாம் நோக்கமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அந்த மேலான நோக்கமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் சொல்லி இங்கு பார்க்கிறோம். லூக்கா எழுதிய சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 49 வசனங்கள் 50ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. நம்முடைய நோக்கங்கள் அது மேலானதாக இருக்க வேண்டும் சொல்லி. அது மாத்திரமல்ல, நம்முடைய வாஞ்சையும் கூட மேலானவைகளாக இருக்க வேண்டும். மேலானவைகளாக உள்ள ஆவியின் கனிகளை நாம் வாஞ்சிக்க வேண்டும். நம்முடைய வாஞ்சையானது நம்முடைய கனி ஆவிக்குரியதாக மேலான கனிகளை நாம் வாஞ்சிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய கனி என்று சொல்லும்போது நம்முடைய கிரியைகள், நம்முடைய செயல்கள், நாம் நடக்கிறதான பாதைகள், நடக்கைகள், நாம் கடவுளுக்கு பிரியமாக செய்கிறதான வெளிப்பாடுகள் அவையெல்லாம் கனி என்று பார்க்க, அவைகளெல்லாம் மேலானவைகளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இங்கு பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாம் நம்முடைய வாழ்க்கையிலே மேலானவைகளையே, பூமிக்குரிய காரியங்களில் மேலான மேன்மையான உயர்வான காரியங்களை நாம் சிந்திக்க வேண்டும். நாம் தேட வேண்டும், நாட வேண்டும், பேச வேண்டும், சிந்திக்க வேண்டும், செய்ய வேண்டும், நோக்க வேண்டும், வாஞ்சி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் சொல்லி பார்த்தோம். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய எல்லா விதமான காரியங்களையும் மேலான மேன்மையான பரலோகத்துக்குரிய விசுவாசத்தை தூண்டக்கூடிய கிறிஸ்து சிந்திக்கிறதான சிந்திக்குரியதான நன்மையான காரியங்களையே, பலனான காரியங்களையே, கடவுளுக்கு உகந்ததான மேலான காரியங்களையே நாம் சிந்திக்க வேண்டும், செயல்படுத்த வேண்டும் சொல்லி நாம் இந்த வசனங்களிலே பார்க்கிறோம். ஆகையினால் நம்முடைய வாழ்க்கையை நாம் தொடர்ந்து கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும் சொன்னால், கிறிஸ்துவை பிரதிபலிக்க அதற்கு உதாரணமாக இருக்கக்கூடிய முதல் காரியம் மேலானவைகள், பூமிக்குரியவைகள் அல்ல, மேலான பரலோகத்துக்குரியதான காரியங்களை நாம் பின்பற்ற வேண்டும். அவைகளை நாம் வாஞ்சிக்க வேண்டும், நாட வேண்டும், தேட வேண்டும், பேச வேண்டும், நோக்கமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருப்போம் என்று சொன்னால் உண்மையாக நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கிரியை செய்வார், நன்மையான காரியங்களை செய்வார், ஆசீர்வாதமான காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.